ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்மபத்ரிகா. ஓம் ஸ்ரீ மகா கணபதஜே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மாதம் தோறும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நவக்கிரகங்கள் ஒம்பது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகமே இயங்குது. கிரகத்தினுடைய அவன் கிரகண்டா அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்போ அவனுடைய கிரகம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்குது. இயங்கும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு கால அளவுகளில் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகுது, பயிற்சி ஆகுதுன்னு நான் சொல்கிறோம். இடம் மாறுறதுக்கு பேர் பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடம் மாறுதல் அப்படின்னு பண்ணும் பொழுது மற்ற இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இந்த நன்மை. ஒரு குருன்னு எடுத்துனோம்னா ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடத்திற்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த ஒம்பது கிரகங்களுக்கும் சில சில இடங்களுக்கு நன்மை தீமைகளை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் தோறும் சில கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி பயிற்சியாகும் தருவாயில என்னென்ன ராசிகளுக்கு நன்மை உண்டாகும், என்னென்ன ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பலவிதமான நுணுக்கங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் இதுக்குள்ள அடக்கம். அதனால தான் இந்த மாத ராசி பலன்களுக்கு அவ்வளவு சிறப்பு. வார ராசி பலன்கள் சொல்லலாம், டெய்லி ராசி பலன்கள் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அதே கிரகம் அதே கட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாத ராசி பலன்களில் மட்டும்தான் கிரகங்கள் பயிற்சியாகும். ஐந்து கிரகங்கள் பயிற்சியாகும். பொதுவாக ஒரு நாலு கிரகங்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு வருட வருடாந்திர பயிற்சிகள். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா அவர் பயிற்சியை பார்த்தா போகிறோம், அது வரைக்கும் அதே கட்டத்தில் தான் இருப்பார். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா.
ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா. அப்போ இந்த நாளையும் விட்டுறலாம். இதனாலும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்குல்லவா, சூரியன் அப்படின்னு எடுத்தனால் ஒரு மாதம் பயிற்சி, மாதம் ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான். இரண்டரை நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் ஒன்றரை மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி. அப்போ இந்த ஐந்து கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த ஐந்து கிரகங்களும் மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறதுனால அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், நமக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் இதனுடைய பயிற்சியினால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுல பார்த்தோம்னா, அதாவது இது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இந்த பொதுவான பலன்களில் நான் பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். நூற்றுக்கு நூறு சதவீதம் அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் அக்யூரேட்டாக தெல்ல தெளிவாக நமக்கு இந்த மாதத்தில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த பொதுவான பலன்களில் நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் என்ன பலாபலன்கள் அப்படிங்கிறது தான் கார்த்திகை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயிற்சியாக இருக்குது, என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நமக்கு நடக்க இருக்க போகிறது இந்த மாதத்தில் அப்படிங்கிறத மிதுனராசிக்காரர்களுக்காக இந்த பதிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுனராசி அப்படிங்கும் பொழுது புதன் அதிபதியாக விளங்குறார். உங்களுக்கு பொதுவாகவே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் தாங்கள், ஞானவான்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்படி தங்களுக்கு உண்டான இதில் பார்த்தோம்னா இவ்வளோ நாளாக பாவம் ராசியிலே இருந்து தங்களுக்கு பலவிதமான தொல்லைகளை துன்பங்களை கொடுத்து வந்த குரு பகவான் அதிசார கதியாக இரண்டாம் இடத்துல வக்கரகதியாக வந்திருக்காரு. குரு வக்கரமாக வேறு இருக்கார். மிகச்சிறப்பு. வக்கர குரோஹோ சகல காரிய சித்திகி அப்படின்னு வாக்கியம். வக்கரத்தில் குரு இருந்தால் எல்லா காரியம் சித்தி உண்டாகும். அது இரண்டாம் இடத்துல குரு வரும் பொழுது குடும்ப அமைப்பு சிறப்பாகும். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள், தொல்லைகள், பிரச்சனைகள் இது அனைத்தும் விலகும். குடும்பத்தில் தேவையில்லாத பதட்டங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத ஒரு மனப்பான்மைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு துரோகங்கள், துவேஷங்கள், வஞ்சனைகள், ஒற்றுமையுடனான மனப்பான்மை இல்லாமல் இருந்தவர்கள்லாம் இப்போ குடும்ப ஐக்கியம், ஐக்கியமத்தியம்னே உண்டு ஜபத்தில், ஐக்கியமத்திய ஜபம் அப்படின்னு அந்த ஐக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. குடும்ப ஒற்றுமை, குடும்ப வருவாய் அதிகரிக்கும், குடும்பத்தில் இணக்கம் ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும், குடும்ப வருவாய் உபரி உபரி அபிவிருத்தியாகக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது.
செல்வாக்கு சொல்வாக்கு ரெண்டும் சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். உங்கள் செல்வாக்கு உயரும். சொல் வாக்கு, நீங்கள் பேசுகிற பேச்சினால் பல பேரை சம்பாதிக்கலாம். பல விதமான வருவாயை ஈட்டக்கூடிய அமைப்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் தங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதத்தில். அதனால் பெரிய தொழில்கள் துவங்கக்கூடிய அமைப்பு, இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிறதா ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால குடும்பம் சிறப்பு, பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம், பொருளாதார உயர்வு கிடைக்குது. மூன்றாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார், மிகச்சிறப்பு. உடன் பிறந்தவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கலாம். சட்டத்துறை, காவல்துறை, நீதிமன்றம், இராணுவம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, விளையாட்டு, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு. நான்காம் இடத்துல ஒன்றுமில்லை. ஐந்தாம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார், மிகச்சிறப்பு. ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணுறது, சிறு குறு வியாபாரிகள், மளிகை, புஷ்பங்கள், பால், பழங்கள், காய்கறிகள், மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. அதே மாதிரி கல்வித்துறை, கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள், இதெல்லாம் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கும் நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. அதாவது ஆதித்ய மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டாகுது. வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், பூமி வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரி அமைப்பு உண்டாகுது. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படுது. அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள் இவங்களுக்கு நன்மை. அரசாங்க பணியில் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசு பணிக்காக காத்துருக்கிறவங்களுக்கு பணி நியமன ஆணை அப்படிங்கிறதும் கிடைக்கும். சகல விதமான நன்மைகள் உண்டாகும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படுது. நிலத்தடி நீர், நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகளுக்கும் நன்மைகள் சற்று அதிக அளவு நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி ராகு மிகச்சிறப்பு. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும்பாங்க. இந்த மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அந்நிய தேசத்துக்கு போய் நம்மளுடைய தொழிலை நிலைநாட்டக்கூடிய அமைப்பு, அங்கே ஏற்கனவே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க அவசியம் ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது இந்த மாதத்தில் நல்லது. ஏன்னா சனி ராகு சேர்க்கை அப்படிங்கும் பொழுது சிறு சிறு பிரச்சனைகளும் உண்டாகலாம். கூட வேலை செய்கிறவங்க மூலமாக ஏதாவது ஒரு உபதிரவம், தொல்லைகள், மேலதிகாரிகள் மூலம் தொல்லை, அல்லது உடல் நலத்தில் திடீர்னு ஏதாவது பெரிய வியாதி வருது, அந்த மாதிரி அமைப்புகளும் ஏற்படும். அதனால் ஒரு தடவை சொந்த ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. ஒன்பதாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால யோகத்தையும் கொடுக்கிறார், அதே சமயம் சில பிரச்சனைகளையும் கொடுப்பார். பொதுவாக பார்த்தோமேயானால் மிதுன ராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மாதம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள்.
ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானையும் வணங்கி எதற்கும் தங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை முழுமையாக பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.